கடைசி நாமம் முப்பத்தி ஏழாவது நாமம் ஈஸ்வரஹ. ஈஸ்வரஹ அப்படின்னா எல்லாரையும் ஆட்சி செய்பவன் ஈஸ்வரன் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கிறார். சோ ஈஷேபியோ வரஹ ஈஸ்வரஹ, எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஈஷ்டே இது ஈஸ்வரஹ நிரூபகதையா ஐஸ்வர்யம் அஸ்ய ஈஸ்வரஹ. ரெண்டு அர்த்தத்தை கொடுக்கிறார். யாரிடம் அளவு கடந்த சக்தி இருக்கோ அவனுக்கு பேரு ஈஸ்வரன். யார் ஒருவன் எந்தவித உதவியும் இல்லாம தன்னுடைய காரியங்களை தானே செஞ்சுக்க முடியுமோ அவனுக்கு பேரு ஈஸ்வரன். இவ்வளவு பெரிய உலகத்தை படைக்கிறார் இல்லையா பகவான், யாருடைய ஹெல்ப்பையாவது வாங்குறாருன்னா யாரு ஹெல்ப்பையும் வாங்குறது கிடையாதான். தானே தன்னால் தானாக மாறக்கூடியவனா இருக்கான். ஒரு பானையை பண்ணணும் அப்படின்னா அந்த குயவனுக்கு முதல்ல களிமண் தேவை, அப்புறம் அதை தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஒரு கழுதையோ இல்லை வந்து ஒரு குதிரையோ தேவை, அதை தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு சட்டி தேவை, கொண்டு வந்து காலில் மிதிக்கணும், மிதிச்சதுக்கு அப்புறம் அதை என்ன பண்ணுவோம், ஒரு சக்கரத்துல போடணும், அதுக்கப்புறம் சுத்தணும், தண்ணி வேணும். இத்தனை தேவை இருக்கு ஒரு பானையை செய்வதற்கு குயவனுக்கு. இது போல பகவானுக்கு இந்த உலகத்தை படைப்பதற்கு நிறைய விஷயம் தேவைப்படுமா அப்படின்னா கிடையாதான். பகவான் தானே தன்னால் தன்னையே தானாக மாறக்கூடிய ஒரு தன்மை உடையதுனால அவனுக்கு பேரு ஈஸ்வரஹ. பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதின. இந்த உலகத்துல பகவானே பகவானை பகவானால் பகவானாக மாற்றக்கூடிய தன்மை உடையதுனால அவனுக்கு பேரு ஈஸ்வரஹ அப்படின்ற சப்தத்தை கொடுக்கிறாரு. அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன்னு அப்படின்ற கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார். கிருஷ்ணர் சொல்றாரு அஜஹ அபிசன். அபிசன் அப்படின்னு என்னன்னா இருந்தும், பிறவியற்றவனாக இருந்தும் பிறக்கிறேன். அஜோபிசன். அவ்யயாத்மா அப்படின்னா நான் குறைவற்றவனாக இருந்தும் என்ன பண்றேன், இந்த உலகத்துல வந்து பிறக்கிறேன். அஜோபிசன் அவ்யயாத்மா. பூதானாம் ஈஸ்வரோபிசன் அப்படின்னா எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் உடையனாக இருந்தும் என்ன பண்றேன், இந்த உலகத்துல நானு ஒரு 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 உருவத்தோட என்ன பண்றேன், பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சோ அப்படி பகவான் இந்த உலகத்துல தோன்றுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவஜானந்தி மா மூடாக. பகவான் ஈஸ்வரன் இல்லையா, பகவான் ரொம்ப பெரியவர்னு சொல்லிட்டு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் பக்கத்துல வரமாட்டாங்க. அவர் பெரிய ஆளு சாமி, அவர் பக்கத்துல யாரு போக முடியும், நிராகரிச்சிடுறாங்க. பகவான் பாக்குறாரு, நம்ம ரொம்ப பெரிய ஆள் நினைச்சிட்டு நம்மளை விட்டுறாங்க, என்ன பண்ணலாம், கொஞ்சம் கீழே இறங்கி போகலான்னு கீழே இறங்கி வராராம். கீழே இறங்கி வந்து என்ன தெரியுமா பண்றாங்க மனுஷங்க, அவங்க சொல்றாங்க அவஜானந்தி மாமூடாக மானுஷியும் தனும் ஆசிரித்தம். இவனா நம்ம கிருஷ்ணனா, அவன் எடப்பையன் இல்லையா சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், கிண்டல் பண்ணிடுறாங்களாம். மேல பகவானா இருந்தா எட்டா கணின்னு சொல்லிட்டு தூரம் ஓடி போயிடுறாங்க. ரொம்ப பக்கத்துல வந்தா இவனா பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நிராகரிச்சு போயிடறான். பகவான் கேட்கறான், எப்படா வருது இல்லையா.
தூரமா இருந்தாலும் வரமாட்டேங்கிற, பக்கத்துல இருந்தாலும் ஓடி போயிடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனாலதான் பகவானுக்கு பக்தர்கள் அப்படிங்கிற தேவைப்படுறாங்க. பக்தர் என்ன பண்றாங்க? பகவானை இந்த உலக ஆத்மாக்களோட இணைக்கக்கூடியவர்களா இருக்காங்க. நரேந்திரன், சுரேந்திரன், பக்ஷேந்திரன் இல்லையா, நிறைய இந்திரர்கள் இருக்காங்க. இந்த எல்லா இந்திரர்களுக்கும் இந்திரனா ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு பேர் தான் ஈஸ்வரஹ, ஈஸ்வரேஸ்வரஹ அப்படின்னு ராமானுஜர் அடிக்கடி இந்த வார்த்தை யூஸ் பண்ணுவார். இந்த உலகத்துல நிறைய ஈஸ்வரர்கள் இருக்காங்க, எல்லா ஈஸ்வரர்களுக்கும் ஒரு ஈஸ்வரன் இருக்காங்க, அவனுக்கு பேர் தான் ஈஸ்வரேஸ்வரஹ அப்படின்னு வார்த்தையை சொல்றார். ஸோ இப்படியாக பகவானுக்கு இன்னைக்கு ஈஸ்வர சப்தத்தோட